பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது இந்த குளம். அண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை வந்து நின்னதுக்கப்புறம் இங்கே தண்ணி ரொம்ப அதிகமாகிடும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுவும் கிளைமேட்லாம் சரியாக இருக்குது இன்றைக்கி, சூப்பராக இருக்குது.
பம்பு செட்டு.
அவ்வளோ வெயிலே இல்லை அண்ட் அவ்வளோ இதுவாக இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது கிளைமேட். ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு ரைட் மாதிரி வந்தோம். தெரியுதா? அண்ட் கூட யார் வந்திருக்கா பாருங்க, உங்கள் ஜோனா.
ஆமாம்
ஜாலியாக இருக்கியா?
ஆமாம், ஜாலியாக இருக்கேன். நம்ம பயங்கரமா
அழுது கூட்டிகிட்டு வந்தா, எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டேற அப்படின்னு சொல்லி.
அந்த பக்கம் போனால் கீழே கொஞ்சம் உட்காந்து
சரி வா அப்படியே போயிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். கடவுள் நமக்கு கொடுத்த பெரிய வரமே இந்த இயற்கை தாங்க. இதில் நிறைய மீன்லாம் இருக்கும்,
மீன் பிடிக்கலாம்.
மீன்லாம் பிடிக்கலாம். இன்னும் அந்த பக்கம் போனோன்னா ஒரு பெரிய டேம் மாதிரி இருக்கும். ஸோ அது போகணும் அந்த பக்கம். நாங்கள் போவோம். இப்போது என் ஹஸ்பண்ட் பெட்ரோல் போட போயிருக்காரு. ஸோ வந்தோடனே நாங்கள் அந்த பக்கம் அந்த டேம் மாதிரி இருக்குன்னு சொன்னல, அங்கே போய் பார்க்கலாம்.
போய் பார்ப்போம்.
அங்கே இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே நம்ம உட்காந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகான இடங்கள்லாம் இருக்கும்.
தவக்களிக்கா
ஆ
தவக்களிக்கா குட்டி தவக்களிக்கா எகுரும் தானேங்க தண்ணியில் அந்த ஃப்ளவர் பேரில். ஆனால் இது ஜ- இது இப்படி போகுதுங்க, ஸ்விம்மிங் பண்ணி ஸ்விம்மிங் பண்ணி போகுதுங்க.
எப்படி போகுது? ஸ்விம் பண்ணுதா?
ஆமாம்,
சரி, என் ஹஸ்பண்ட் வந்தாச்சு. நாங்கள் அந்த டேம் கிட்ட போயிட்டு பேசுகிறோம்.
பாய்.
டேமுக்கு கிளம்பியாச்சு. அது டேம் தானே? ஆ அந்த டேமுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ அந்த குளத்தை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ என்னோட டாட்டர் தான் வந்து ரொம்ப அழ, எங்கேயாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம இந்த டைமுக்கு எங்கே போக முடியும்? அந்த எனக்கும் வேற என்ஜிடியூலாம் இருக்குது, நிறைய நடக்க முடியாது. ஸோ அதனால கிட்ட நியர்பைல இருக்க விஷயங்களை கூட்டிகிட்டு போயிட்டு காட்டி அப்படியே கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். அண்ட் இப்போ நாங்கள் போகிற வழி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம டேமுக்கு போகிறோம். அங்கே போகிற இடத்துல வந்து கடைகள் இருக்காது. ஸோ அதனால இங்கேயே வந்து தண்ணி பாட்டில், அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு வரோம். இங்கே பாருங்கள், அந்த வண்டி மேலே பாருங்கள் என்னென்ன பண்ணுறா பாருங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து தண்ணி பாட்டிலு இது இவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்க போயிருக்காரு.
ஜாலியாக இருக்கா.
என்ன வேணும்? ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கோமா. ஸோ அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு போயிட்டுருக்கோம். ஸோ நமக்கு தேவையான பொருளாக வாங்கியாச்சு, தண்ணி, ஸ்நாக்ஸ் எல்லாம். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். அண்ட் இந்த வழி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம போகணும். இங்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தால் நமக்கு அந்த டேம் வந்துடும். அண்ட் போகிற வழி கூட ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க, போகிற வழியெல்லாம் மாடாக இருக்குது.
ஒரே மறைக்கிறாங்க, வழியை மறைக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்டிங்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும், பெண்ட் பண்ணி போறது. சூப்பரா இருக்காங்க பாருங்க. ஃபுல்லா வந்து காடு மாதிரி இருக்கா? ஆக்சுவலி இது காடு இல்ல, பொதாரு. பொதாரு தானே மாமா? காடு. நம்மளை தாண்டி ஒரு ஆட்டோ நம்மளை பார்த்துட்டே போகுது. என்ன இவங்க வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு. வர வழியில பாருங்க, கார்பரேட்டர் இஷ்யூ ஆயிடுச்சு எங்களோட வண்டியில. ஸோ அப்படியே வந்த வழியிலே பாதியிலே நின்றுட்டோம்.
ஒரு பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு முன்னாடியே நின்றுச்சு இந்த வண்டி.
ஆமாம், வரும்போது நல்லா தான் இருந்தது. சடனாக வண்டி வந்து ஸ்டக்காகி ஸ்டக்காகி ரன் ஆச்சு. அண்ட் கார்பரேட்டர் ஏதாச்சும் இஷ்யூ இருக்குன்னு என் ஹஸ்பண்ட் தான் வந்து இங்கே பாமா அவர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. போக முடியுமா தெரியல, என்ன ஆகும்னு, போகுமா இல்லையான்னு தெரியல. என் பொண்ணோட ஆசை வந்து இதாகுமான்னு தெரியல. என்னது அது?
குட்டி ஃப்ளவர்
யாருக்காக?
நம்ம மக்களுக்கும் உனக்கும்
நம்ம சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்காகவா? குடு,
குட்டி ஃப்ளவர் பாருங்க, உள்ள எல்லோ கலர் இது
உங்களுக்காக ஒரு குட்டி ஃப்ளவர்.
உங்களுக்காக ஒரு குட்டி ஃப்ளவர். இருங்க, இது இதுக்குள்ள ஃபுல்லாக எல்லோவா இருக்கு, பார்க்கறதுக்கே அழகா இருக்கு.
தூக்கி போடு,
பாருங்க, பிசு பிசுன்னு இருக்குங்க.
சரி தூக்கி போடு, ஹேண்ட் வாஷ் பண்ணலாம்.
தூக்கி போட்டேன்.
ஒரு வழியாக வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு எப்படியோ. ஸோ ஜோனாவோட ஆசை வந்து நிறைவேற போகுது. ஸோ நம்ம போயிட்டு பார்க்கலாம். எப்படியோ ஃபைனலாக வந்து வண்டி சரியாயிடுச்சு. நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஜோனா இப்போ ரொம்ப ஹாப்பி அண்ட் நானும் ஹாப்பி.
ஜோனாக்கு ஒரு பிடிச்ச பிளேஸ் வரப்போகுது பாருங்க. இதோ இதுதான். ஒரு ரோலர் கோஸ்டர் மேல ஏறி இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அங்க ஏறி இறங்கும் போது. இப்போ இன்னொரு ஒரு தடங்கல், வண்டியில காத்து கம்மியா இருக்கு. ஸோ காத்து அடிச்சுட்டு திருப்பி நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு எங்களுக்கு டைமே சரியில்லை போல, நாங்கள் போகவே கூடாதுன்னு இருக்கு போல. ஆனாலும் பல தடங்கல்களை தாண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம். காற்று கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வர வழியில் எப்படியோ ஒரு காற்றடிக்கிற கடை இருந்துச்சு. ஒரு அண்ணா இந்த மாதிரி வீட்லேயே வச்சு பண்ணிகிட்ருக்காரு.
ஐயோ தொடக்கம்.
ஸோ அந்த அண்ணா கிட்டேருந்து காற்று அடிச்சிட்ருக்கோம். இங்கே அடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும் நமக்கு அந்த டேம். அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெயில் இல்லைன்னு நினச்சிட்டு வந்தோம், ஆனால் இப்போ வெயில் வந்துடுச்சு. பட் it's okay, ரொம்ப பெருசாக இல்லை. எப்படி இருந்தாலும் ஜோனா விட மாட்டா இன்னைக்கு போகலன்னா.
ஆமா, சத்தியமா விட மாட்டேன்.
சொல்லு.
பாருங்க வெயில்ல எவ்வளவு வெள்ளையா இருக்க, பிரைட்னஸா
சரி, நம்ம திருப்பி இங்கேருந்து கிளம்பிட்டு பார்க்கலாம். நம்ம காற்றடிச்சிட்டு இருக்கோம்லங்க, அங்கே ஆப்போசிட்லேயே பாருங்களேன்
இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
எவ்வளோ இது போட்டிருக்காங்க. அது நான் நினைக்கிறேன் கீரைன்னு நினைக்கிறேன். கீரையா இல்லை கலக்காவான்னு தெரியல.
கிளம்பிட்டோம்.
ஆனால் இது போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, இது அம்மா இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
வயல்வெளி
செடி போட்டதுக்கு பேர், இந்த மாதிரி செடி போட்டதுக்கு பேர் ஆ விளைச்சல் பண்ணியிருக்காங்க. சாரி, எனக்கு சொல்ல தெரியல. விளைச்சல் போட்டிருக்காங்க. கீரைன்னு நினைக்கிறேன், இல்லை கடலையாக இருக்கும், வேர்க்கடலை. சரி, அவ்வளோதான், கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்க்கலாம். அவ்வளோதான், அங்கேருந்து கிளம்பியாச்சு. காற்று அடிச்சுட்டு ரெண்டாவது தடங்களையும் கிராஸ் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே ஏதாச்சும் தடங்கள் வருமான்னு தெரியல. அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. வந்தால் அந்த செக் போஸ்ட்டில் கேட்கணும். ஏன்னா நாங்கள் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரல. பார்க்கலாம், கிட்ட தானே அப்படின்னு வந்துட்டோம். நம்ம மெயின் ரோடு போக போகிறது இல்லை, உள்பக்கம் தான். ஆனாலும் இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அதை தாண்டிட்டோன்னா நம்ம போயிடுவோம். இந்த பக்கம் பாருங்களேன், தென்னை பண்ணை, சாரி தென்னந்தோப்பு. இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த இடம் அழகா அவங்க லேண்ட் வாங்கி தென்னந்தோப்பு வச்சிருக்காங்க. அப்புறம் இன்னும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் தோப்பு வரும். இங்க பாருங்க, இதுதான் மாங்காய் தோப்பு. மாங்காய் சீசன்ல செம்மையா இருக்குங்க. ஒவ்வொரு மாங்காய் அப்படியே கீழேயே தொங்கும். உங்களுக்கு தெரியுதா? என் ஹஸ்பண்ட் போயிட்டே இருக்காரு பாருங்க. அந்த ஃபுல்லாவே மாங்காய் தோப்பு தான். அண்ட் இதுதான் வந்து இங்க இருக்க ஒரு குட்டி கவர்மெண்ட் ஸ்கூல். செக் போஸ்ட்ல யாரும் இல்லை.
சந்தோஷம்.
இந்த செக் போஸ்ட்ல யாரும் இல்லை. ரொம்ப தப்பிச்சிட்டோம். மூணாவது கண்டத்தையே தாண்டிட்டோம்.
ஸோ நம்ம கிட்ட வந்துட்டோம், டேம் கிட்ட வந்துட்டோம். பாத்தீங்களா? இங்கே நின்னுக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கு இல்ல? இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கு. அண்ட் இங்க வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்குல்ல, ஸோ நம்ம இங்க ஜாலியாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கலாம். நான் வேற மொபைல் போட்டுருவேனான்னு தெரியல. நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். வந்து இந்த மாதிரி ஜாலியாக இது கல் மேலே உட்காந்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு போவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இயற்கை வந்து கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரம் அது. அது நிஜமாவே நம்ம அதை ரசிக்கிறவங்களுக்கு அது அதனுடைய இது தெரியும்,
வேல்யூ.
வேல்யூ தெரியும். பாங்க பாருங்க, வந்து வராதமா ஸ்நாக்ஸ் பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஜாலியாக இருக்கியா?
ம்
எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
வரணும் வரணும்னு சொன்னியே. ம் சில சமயம் இதில் மீன்லாம் எகிரி குதிக்கும். நாங்கள் கல்லெல்லாம் பொறுக்கிக்கிட்டு இந்த கல் இது மேலே தூக்கி அடித்து விளையாடுவோம் நாங்கள். வாமா, உள்ளே இருக்க செடிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அண்டு இந்த வாட்டி ஹெவியாக ரெயின் வந்தப்போ இந்த பிரிட்ஜு, இது ஒரு பிரிட்ஜு மாதிரி, இது ஒரு சின்ன பாலம் மாதிரி. இந்த பாலமே வந்து காட்டுங்க, இந்த பாலமே வந்து ஃபுல்லாக தண்ணியில் முழுகி இருந்தது. மேலே ஃபுல்லாக தண்ணி இருந்தது. இப்போ மழை ஃபுல்லாக போனதால அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அண்ட் எங்கள் பைக்கு அங்கே தான் இருக்கு. அண்ட் நான் தெரியுறேன்னா வண்டிங்க அதிகமாக போயிட்டே இருக்கிறதால நம்மளால வந்து சரியாக எடு எடுக்க முடியல. ஏன்னா எல்லாம் நம்மள பார்க்குறாங்கல்ல, அதனால. ஸோ ஃபைனலி நம்ம வந்தாச்சு. இங்கே பார்க்குறதுக்கு என்னன்னா, வரும்போது ஒரு மூணு தடங்கள் பார்த்தோம். எப்படியோ தேர்ட் தடங்கள் வந்து இந்த போலீஸ் பூத்தில் போலீஸ் இருப்பாங்க, ஏதாச்சும் கேட்பாங்கன்னு நினச்சோம், ஹெல்மெட் இல்லை அப்படின்னு. பட் எனிவே தாண்டி வந்துட்டோம், அங்கே யாரும் இல்லை. இப்போ இங்கே வந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி வெயில் அதிகமாக இருக்குது, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா வரும்போது நல்லா இருந்தது கிளைமேட், இப்போ வெயில் அதிகமாகிடுச்சு. அதுதான் ஒரு ட்ராபேக்காக இருக்குது. மற்றபடி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அண்ட் ஜோனா ரொம்ப ஹாப்பி. சொல்லு,
ஆமா, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
என்ன சொல்லு வீவர்ஸ்க்கு
இந்த பம்பு செட்டை விட இது சூப்பர்.
எந்த பம்பு செட்டு?
அது நம்ம இன்னொரு நாள் போகலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனானா பம்பு செட்டு நிறைய வயல்வெளிகள்லாம் இருக்கும். அது இப்போ போக முடியல, ஆல்ரெடி நமக்கு டைம் ஆயிடுச்சு இல்லை. ஸோ எனக்கும் வேற ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் தூரம் போகணும். அதனால சரி கிட்ட நியர்பைல இருக்கு அப்படின்றதால தான் இங்கே வந்தோம். அண்ட் நீங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு இந்த தண்ணியை பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம். இங்க பாருங்க என்னென்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்கான்னு. மண்ணெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுன்னு இருக்கா. லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து கல்லு தூக்கி போட்டு விளையாடுற போட்டி விளையாடினாங்க. இப்போ வந்து மண்ணு ஏதோ மீனுக்கு வந்து பொறி போடுற மாதிரியே போட்டுட்டு இருக்கு பாருங்களேன். மீன்லாம் ஏமாற போகுது. ஓரமாவா? ஐயோ,
பாத்து சரி.
என் ஹஸ்பண்ட் வந்து என்னை ஆங்கிள் ஆங்கிளா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்படி வந்திருக்குன்னு தெரியல. வா வா நீயும் வா.
நான் போறதுக்காக வந்தேன்.
ஜானாவே எடுமா வா. இந்த வெயில்ல வந்து நல்லா இந்த பொண்ணு பேச்சு கேட்டுட்டு வந்து நல்லா மா மாட்டிக்கிட்டேன். சரியான வெயில். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இதே மாதிரி இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்ல அந்த மாதிரியே கல் அண்டு மரம் நிழல் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் வெயிலாக இருக்குது. ஸோ நம்ம அதனால அங்கே போயிட்டு பேசலாம் அப்படின்றதுக்காக அப்படியே பை வாக்கில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க ஜோனா பாருங்க.
அம்மா, என் கால் ஃபுல்லா மண்ணு போயிடுச்சு.
வா வா ஆசைப்பட்டல
அவ்வளவுதான் எனக்கு.
வர வரைக்கும் கம்முன்னு இருந்தா இப்போ வந்து எனக்கு தேவைதான் எனக்குன்னு சொல்றா பாருங்க நீங்களே.
கால் ஃபுல்லா மண்ணு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்றது? கூசுது, நடக்குது.
வந்துட்டோம் இங்க. அண்ட் இந்த வியூ காட்டுறேன் பாருங்களேன். இங்க வந்து இந்த மரம் இருக்கும். ஸோ நம்ம இங்க உட்காந்துக்கலாம். என்ன கொஞ்சம் குப்பையா இருக்கு, நிறைய குப்பைலாம் போட்டுட்டாங்க போல. தெரியுதா உங்களுக்கு? இருங்க அந்த பக்கம் காட்டுறேன். ஒரு மிஸ்டீரியஸா இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இங்க பாருங்க இந்த மரத்துல வந்து நான் பார்த்தது இல்லை, பட் இப்பதான் புதுசா இந்த மாதிரி எல்லாம் ஏதோ மந்திரிச்செல்லாம் கட்டியிருக்காங்க. அண்ட் நிறைய பூ இதெல்லாம் போட்டிருக்காங்க. பட் எனிவே நம்ம கடவுள் இருக்கார், நமக்கு என்ன பயம்.
இல்லை ஜோனா? ஆனால் என்ன, ஜோனாவை தான் வந்து நைட்டு வந்து பிடிச்சிக்க போகுது.
இல்லை, எங்கள் அம்மா தான் பிடிக்க போகுது.
இல்லை, உன்னதான் உன்னதான்.
இல்லைதான் ஒண்ணுதான். பாருங்க, நான் வந்து அம்மா, அது என்ன டேமு? பாலார்.
நார்மல் டேம். எனக்கு தெரியாது பேர்லாம், சொல்லு அப்படியே சொல்லு.
இது பாலார் டேம்.
பாலார் டேமா?
அப்பா, இது என்ன டேமு? அப்ப என்ன டேம்?
மாயா டேம். இதுக்கு பேர் மாயா டேம், நம்மளே வச்சுக்கலாம். எனிவே நம்ம ஜோனா நினச்ச மாதிரி இங்கே வந்துட்டோம். அண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் வந்து நமக்கு, நான் சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்டே வந்து இந்த இயற்கை தான். நம்மளை சுற்றி நிறைய இயற்கையான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து அதுக்காக நேரம் ஒதுக்கி அண்ட் அதை நம்ம கூர்ந்து கவனித்து அதை அனுபவிக்கிறது இல்லை. அண்ட் உண்மையாகவே அதை இயற்கையை நேசித்து அதை அனுபவிக்கிற ஒரு சிலருக்கு வந்து அதனோட டெப்த் புரியும். அது எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம், அது எவ்வளோ மனசுக்கு நிம்மதி அப்படின்றது தெரியும். அண்டு ஒன்ஸ் நம்ம அந்த இயற்கையை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளால அது லைஃப்ல நிறுத்தவே முடியாது. எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப ரசித்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ நாங்களும் அப்படிதான் நிறைய இயற்கையோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு இயற்கையோட ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ ஒரு உள்ளேருந்து நமக்கு ஒரு உள்ளபூர்வமான சந்தோஷம் கிடைக்கும். அண்டு கடவுளுடைய அற்புதமான விஷயங்களை நம்மளால வந்து கூர்ந்து கவனிக்க முடியும். அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் நமக்கு. என்னதான் நம்ம பிஸியாக லைஃப்பில் ஓடிட்டே இருப்போம். இப்போ சிட்டி லைஃப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்டியில் இருக்கவங்க வந்து அவங்க டேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அண்ட் அவங்களோட லீவ் நாட்கள்லேயும் பாவம் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்களால அந்த அளவுக்கு ரசிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் நம் நம்ம சைடு நம்ம ஊர் பக்கம்லாம் இருக்கோம் அப்படின்னா நமக்கு நிறைய இயற்கையான விஷயங்கள் இருக்குது. நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறப்போ நம்ம அதை அனுபவிச்சிடணும். அண்ட் சிட்டி சைடில் இருக்கவங்க கூட அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் டைம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அவங்க பார்க்குற அந்த இயற்கையான விஷயங்கள் அது எதுவாக வேணால் இருக்கலாம். இந்த மாதிரி குளம், டேம், தண்ணி, வயல்வெளிகள் இப்படி தான் நான் சொல்ல விரும்பல. இயற்கை நம்மளை சுற்றி எல்லா இடத்துலையும் எல்லா எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை நம்ம ரசிக்க கற்றுக்கணும். அந்த உடம்புக்கு கூட அது ரொம்ப ஆரோக்கியம் கூட. அவ்வளோ நம்ம நம்மளை வந்து உற்சாகப்படுத்தும். உள்ளே இருந்து நமக்கு அந்த ஒரு ஆனந்தம்ன்றது ஒன்று வரும் அது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து எப்போவுமே எங்கள் ஃபேமிலி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு நாங்கள் வந்துடுவோம். நிறைய இந்த மூவிஸ் போகிறது அண்டு வேறு கைண்ட் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டை விட நாங்கள் வந்து அதிகமாக இந்த இயற்கையான விஷயங்களை வந்து உட்காந்து கவனிக்கிறது அண்டு இதை பார்த்து சந்தோஷம் அடையிறது தான் வந்து எங்களோட பொண்ணுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அதை தான் பண்ணுவோம். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்கிறது ஒரு விஷயந்தான். ஸோ இயற்கை வந்து கடவுள் நமக்கு கொடுத்தா வரும், உங்களுக்கு அது கிடைக்குதா அந் அந்த இடத்துல நீங்கள் அதை அனுபவிச்சிடுங்க. அண்ட் உண்மையாகவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை அது உள்ளே இருந்து கொடுக்கும். ஸோ நாங்களும் இப்போ நல்லா அனுபவிச்சிட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு வந்த கொஞ்ச நேரத்தில். ஸோ இப்போ டைம் ஆகிடுச்சு. ஸோ வீட்டுக்கு போகிற டைம் வந்துடுச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். அண்ட் ஆக்சுவலி நாங்கள் பிளான் பண்ணது வேற ஒரு விஷயம், வேற ஒரு இடம் இருக்குது இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில். அது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பச்சை பசேல்னு வயல்வெளிகள் இருக்கும். அப்புறம் அது அது பேர் என்ன, பம்ப் செட் இருக்கும். சூப்பராக அந்த இடம். நம்ம போகிற இடமே வந்து போகிற வழியே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருக்கும். ஓகேவா? அங்கே தான் போகலான்னு பார்த்தோம். பட் இன்னைக்கு டைம் ஆகிடுச்சு. அண்ட் எனக்கு ஹெல்த் இஷ்யூ வேறு நேற்று. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் சொன்னார், நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டாம், நம்ம நியர்பைலே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாக்காக தான் இன்னைக்கு இங்கே வந்தோம். அதனால தான் நிறைய பெருசாக எதுவும் பிளானே இல்லாமல் வந்ததால தான் நிறைய விஷயங்கள் எதுவும் பேசவும் முடியல, பண்ணவும் முடியல. நம்ம இன்னொரு வாட்டி வந்து கண்டிப்பாக நான் சொன்ன அந்த இடத்துக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே நான் அந்த விஷயங்களை காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷப்படுவீங்க அண்ட் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோட இந்த விலாக் நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அண்ட் thank you, இவ்வளோ நாள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அண்ட் அப்புறம்
இங்க நிறைய கலர் கலர் மீனுங்க இருக்கு.
ஆமாம், இப்போ ஜோனா எடுத்து வீட்டுக்கு போக போகிறேன்.
ம் ஆல்ரெடி வீட்லயே நிறைய மீன் இருக்கு.
ஓகே, பாய் சொல்லிடலாம்.
பாய்
பாய், டேக் கேர் எல்லாரும், டேக் கேர், பாய்.
பாய்.
வந்ததுக்கே டைம் சரியில்லை போல். போகும்போதும் நிறைய தடங்கள் இருந்தது, வரும்போதும் நிறைய தடங்கள். நாலு இடத்துல வண்டி நின்று போச்சு. ஸ்பார்க் பிளக் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது போல். அண்ட் மெக்கானிக் ஷாப் கூட நியர்பையில் எதுவுமே இல்லை. ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, டென் மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளேயே ஒரு ஃபோர் டைம்ஸ் நாங்கள் நின்று நின்று போயிட்டுருக்கோம். வண்டி இப்போ எப்போ சரியாகும்னு தெரியல. ஸோ ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், வண்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஆகும்னு தெரியல. இப்போ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போது திருப்பி கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். வந்த உடனே அஞ்சாவது இடத்துல அகைன் வண்டி வந்து நின்று போச்சு. ஸோ ஜோனா வந்து ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டாங்க. ஜோனா எங்கே பாரு, திருப்பி கேட்ப போகிறதுக்கு நொந்து போயிட்டா. திருப்பி வந்து வண்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ என் ஹஸ்பண்ட் ஸ்பார்க் ப்ளக் வந்து எடுத்து முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ண பார்க்குறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. போயிட்டோன்னா ரொம்ப நிம்மதி, இல்லைன்னா என்னால் நடக்க முடியாது. எனக்கு நடந்தால் வேறு ஆன்சைட்டி இஷ்யூ வந்துடும். ஸோ தெரியல என்ன ஆகும்னு, ரொம்ப பயமாக இருக்குது. வீட்டுக்கு போயிட்டால் பிரச்சனை கிடையாது, நம்ம அப்புறமா பொறுமையாக எடுத்துகிட்டு போயிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வேறு ஒரு வீட்டில் நாய் வேறு கத்துது. எங்கள் காம்பவுண்ட் சின்னதாக இருக்குது, எங்கே ஏறி வந்துடும்னு தெரியல. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். எப்படியோ ஃபைனலி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அண்ட் வர வழியில் கூட வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து திருப்பியும் நிற்கிற மாதிரி ஆச்சு. பட் எப்படியோ வண்டி எங்களை கைவிடல. அண்ட் அந்த கடவுளும் வந்து என்னால் நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி வீடு வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். அண்ட் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய தடங்கள் மத்தியில் நிறைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்பார்க் ப்ளக் ரெடி பண்ண போகிறாரு. இல்லைனா எங்களால் இங்கேருந்து வெளியவே போக முடியாது, ஏன்னா என்னால் நடக்க முடியாது. ஸோ சீக்கிரம் அந்த வண்டி ரெடி ஆகணும். அண்ட் வீடியோ பாருங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.